வியத்தகு வியாகுல அன்னையை நோக்கி ஜெபம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். அனைவரையும் அரவணைக்கும் அன்னையே, வியாகுல தாயே, வியத்தகு முறையில் அனைத்து துன்பங்களையும் நீர் தாங்கி விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது என்ற நம்பிக்கை ஊட்டிய மலையன்குளம் மாதரசியே, இறை சித்தத்தை ஏற்று வாழ்ந்ததால் எத்துன்பமும் எம்மை அணுகாது என்று வாழ்ந்து காட்டிய உமது வாழ்வை நாங்கள் பின்பற்ற அருள் தாரும். இவ்வுலகில் எம்மை வாட்டி வதைக்கும் நோய்கள், கவலைகள், வாழ்க்கை பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்து எமக்கு விடுதலை அளித்தருளும். இறைமகன் இயேசுவின் இறையரசு மக்களாய் நாங்கள் என்றும் வாழ்ந்திட எமக்காக உம் திருமகனை மன்றாட வேண்டுகிறோம் தாயே. ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன்.